அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்துள்ளார். சிந்தனைக்கு முன்பாக அம்மாவை பற்றிய சிறு அறிமுகம் செய்ய விளைகிறேன். ஜெயலட்சுமி அவர்கள் diploma yoga for human excellence பயின்றவர், சிறந்த இல்லத்தரசியும் ஆவார். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மனவளக்கலையில் இணைந்தவர். பதினெட்டு வருடங்களாக அருட்தொண்டாற்றி வருகின்றார். பெங்களூர் கே ஆர் புரம் ஸ்கை ட்ரஸ்டின் செயலாளராகவும் தன் பங்கினை அளித்து வருகிறார். Yogananda Sky Centre Bangalore K R Puram ட்ரஸ்டிலிருந்து வந்திருக்கும் SKY Prof. Jayalakshmi அவர்களை உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் சார்பிலும் இணைப்பில் இணைந்துள்ள உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்று வாழ்த்தி இத்தளத்தை அவர் வசம் அளிக்கிறோம். வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன்மா. இந்த சிந்தனை விருந்து வழங்க டபிள்யூ சி குழுவினருக்கும் பத்மஸ்ரீ மயிலாந்தன் சார் அவர்களுக்கும் ஜோனல் தலைவர் டாக்டர் தனபதி சார் அவர்களுக்கும் மிஸ்ஸஸ் தனபதி மேடம் அவர்களுக்கும் மற்றும் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த Bangalore K R Puram Sky Trust managing trustee doctor Shanmuga Kani sir அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து இந்த சிந்தனை விருந்தினை தொடங்குகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு எனக்கு கொடுத்த தலைப்பு வந்துட்டு நினைப்பது நடக்கும். இதை பத்தி கொஞ்சம் பேசுறதுக்கு. வாழ்க வளமுடன். மனிதனுக்கு அறிவு என்பது இறைவன் கொடுத்த வரம் என்றும் சொல்லலாம். அவனுக்கு நல்லது எது கெட்டது எது என்று நினைக்க ஆற்றலும் அறிவும் உண்டு. ஏனென்றால் அவனை இறைவன் தன் சாயலாகவே படைத்திருக்கிறார். இந்த சமுதாயத்தில் மனிதன் அறிவாகவே திகழ்கிறான். பலதாரப்பட்ட மனிதர்களை நாம் தினமும் காண்கிறோம். சிலரிடம் பேசுகிறோம், பழகுகிறோம். படிப்பில், பண்பில், அறிவில், செல்வாக்கில், ஏழ்மையில் இருப்பவர்களும் நாம் பழகுகிறோம். சமுதாயம் ஒரு கூட்டமைப்பாகவே செயல்படுகிறது. மனிதர்களின் வடிவத்தால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு உருவமும் ஒத்து வாழ்வும் நாம் வாழ்கின்றோம். ஆனால் இன்று சமுதாயம் நமக்கு மனிதர்கள் மூலமாக உதவி செய்தாலும் மனிதர்கள் சிலர் கடுமையாக இருப்பாங்க, கெட்டவர்களாக இருப்பாங்க. திறமை இருந்தும் சில மனிதர் பகை கொண்டு யார்கிட்டயும் பேசாம இருப்பாங்க, தனித்து வாழ்வரும் இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன சொல்லலாம் நம்ம பார்த்தோம்னாக்கா, படிப்பின்மை சொல்லலாம், வறுமை சொல்லலாம், பற்றாக்குறை சொல்லலாம், உடல்நல குறைவு காரணமாகவும் இருக்கலாம். அதனால சில பேர் பழகுறதுக்கு கூட நம்ம கிட்ட நெருங்க மாட்டாங்க. இது நம்ம சமுதாயத்துல அன்றாட நம்ம பாக்குற விஷயம்தான்.
வெகு சிலர் கொடுமைக்காரராகவும் மாறுகிறார்கள். ஆத்மனாக்கா சமுதாயத்தில் பழக்கும் மனிதர்களும் உண்டு, சமுதாயத்தை வெறுக்கிற மனிதரும் உண்டு. சில மனிதர் கொடுமைக்காரராகவும் மாறுவதற்கு மிருக குணம் கூட காரணம் என்று சொல்லலாம். ஏன்னாக்கா சமுதாயத்துல அவங்களுக்கு என்ன குறைன்ட்டு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியறதில்ல. ஆனாலும் சில பேர் அந்த மாதிரி கெட்ட ஜனங்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, இப்போ சமுதாயத்தில் எங்க பார்த்தாலும் எங்கெங்க பார்த்தாலும் சில அங்கங்க எங்கெங்க பாக்குறோம்னாக்கா ஒவ்வொரு ஸ்டேட்ல பார்த்தோம்னாக்கா கூட குழந்தை பெண் குழந்தைகளை கற்பழிப்பது, கொடுமை செய்வது இதெல்லாமே நடக்குது. அதை தவிர்த்து அந்த குழந்தைகளை அந்த மாதிரியே விட்டுட்டு விடுறதும் இல்லை, அவனுக்கு கொல்லவும் செய்கிறாங்க. இதற்கு யார் காரணம் எப்படின்ட்டு சொல்ல நம்ம பார்க்க முடியாது. யார் என்று பார்த்தால் மிருக குணம் படிச்ச மனுஷங்க தான் சொல்ல முடியும். எப்படி என்று நம்மளுக்கு தெரியல. இந்த மனிதர்கள் செயல்தான் காரணமாக தெரிகிறது. இந்த இந்த வடிவமைப்பிற்கு இந்த மாதிரி படித்திருந்த கூட படிக்காதவன் கூட இந்த மாதிரி கொலைவெறிக்காரனாக மாறுகிறான். ஏன் அப்படி மாறுகிறான்னா, சமுதாயம் இதை தட்டி கேட்க முடிந்தாலும் சில பெரிய இடத்து சிபாரிசுகள் மூலமாக அந்த மனிதர் மூலமாக சிறையில் இவனுங்களை அடிச்சா கூட சமுதாய புள்ளிகளின் ஆட்சியால் இந்த மனிதர்கள் மூலமாக வெளியே வந்து விடுறாங்க. அப்போ இதை எப்படி நம்ம திருத்துறது, யார் போய் இதை கேட்கறது, எப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னு பார்த்தாக்கா அதுக்கு தீர்வே கிடையாதுங்க. இதை தட்டி கேட்க பெற்றோர், பெண் பிள்ளைகளின் பெற்றோர்களும் போராடினாலும் வெற்றி கிடைப்பதில்லை. இதனை யார் கேட்பது என்றால் பதில் இல்லை. மனிதர் கேட்க எப்படி முடிஞ்சோம் முடியறதில்லை. மனிதன் கெட்ட எண்ணங்களே இதற்கு காரணம் என்று கூறலாம். கெட்ட எண்ணம், கெட்ட செயல்கள் தான் காரணம். மனிதன் நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடியது தம் பெற்றோர்கள், அதன் பின் ஆசிரியர்கள். அவர்கள் சீர்திருத்தி பெற்றோர்கள் நல்ல ஒழுக்கத்துடன் குழந்தைகளை வளர்க்கணும், பிள்ளைகளை நல்ல இடத்துல சேர்க்கணும். அந்த நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து அந்த பிள்ளைகளை ஒத்து சேர்த்து வாழ்ந்து நல்ல மனிதராக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை என்ன பண்றாங்க, ஒழுக்கத்துடன் அம்மா அப்பா அவங்கள வளர்க்குறாங்க வளர்க்குறாங்க. வாழவும் வழி சேர்க்கிறதுக்கு நல்ல இடத்துல பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. ஆசிரியர்கள் அவர்களுக்கு அடுத்த குருவாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சமுதாயத்தின் படைப்புகள் என்று அவங்களை சொல்லலாம். ஏன் என்றால் சமுதாயம் இந்த பிள்ளைகள் மூலமாக ஒரு நல்ல ஒழுக்கத்தின் பிரதிபலியாக நல்ல பெயர் எடுத்து சமுதாயத்திற்கு நல்ல பிரஜையாக மாறணும் என்றுதான் இந்த பெற்றோர்களும் நினைக்கிறார்கள், ஆசிரியர்மார்களும் குருக்களாக இருக்கிறார்கள், அவர்கள் வழியும் காட்டுகிறார். ஆனால் இதை பிள்ளைகள் சமுதாயத்திற்கு தொண்டு செய்வதில் தம் படிப்பு ஏற்ற வேலை கிடைக்காததால் சோர்வு அடைந்து தீய நண்பர்களுடன் பழகுவதற்கு சேர்ந்துகிட்டு தீய குணங்கள், பழக்கமான சூது, குடி பழக்கம், காஞ்சா பிடிப்பது, களவு, பொய் கூறுவது, இன்னும் பெண் வெறி மோசமாக நிலைக்கும் கூட அவங்க ஆளாயிடுறாங்க. பெண் பெண் வேட்டையாடுகிறார். இதற்கெல்லாம் காரணம் யார்? சமுதாயமா, இல்லை பெற்றோர்களா, வளர்ந்த சூழ்நிலையா, நல்ல பண்பு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களா? யார் என்று கண்டுபிடிப்பது? இவர்களை யார் திருத்துவது? இப்படியே நம்ம நினைச்சுக்கிட்டோமா, நல்ல எண்ணங்கள் படைத்த மனிதர்கள் கூட இந்த சமுதாயத்துல எங்குமே இருக்கிறாங்க. பக்தி மார்க்கத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா, பக்தி மார்க்கத்தில் வளர்க்கப்பட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள், நண்பர்களும் இருக்கிறார்கள், பிள்ளைகளும் இருக்கிறார்கள், மந்திரங்கள் பக்தி வழிபாடு கடைபிடிப்பதிலும் இருக்கிறார்கள். இவர்களுடன் தம் பிள்ளைகளை பழக விடலாம். நல்ல எண்ணம் கொண்ட பிள்ளைகள் என்று கருதி தம் பிள்ளைகளை வளர்க்கலாம், பழக செய்யலாம். ஆனால் கெட்ட எண்ணம் கொண்ட மக்களை எப்படி திருத்துவது? நல்ல சொற்கள் பேசும் பிள்ளைகளுடன் பழக செய்யலாம் பெற்றோர்கள். நல்ல செயல் செய்யும் குணம் படைத்த பிள்ளைகளையும் பார்த்து அவர்களுடன் தம் பிள்ளைகளை பழக செய்யறதுக்கு நல்ல எண்ணம் படைத்த மனிதர் தேர்ந்தெடுப்பது எப்படி? எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும் அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்ட்டு? அவங்க பழகுற விதம் பார்த்துட்டு தாங்க நம்ம கத்துக்க முடியும். சோ வான்காந்தத்தின் நல்ல பதிவுகள் உண்டு என்று மனிதர்களான நம்மிடம் தீய குணங்களும் அழித்து நல்ல எண்ணங்களை நம் ஆழ் மனதில் பதிவு செய்துக்கிட்டு கெட்ட எண்ணங்களை நம் மனதிலிருந்து எடுத்து போட்டு நல்ல எண்ணங்களை பதிவு செய்து நல்ல செயல்கள் படுத்துவதற்கு நம் சுவாமிஜி தவ முறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை நம்ம பயன்படுத்தலாம். இதனை நாம் அதாவது நம் தவ மையங்களின் மாதிரி அங்கங்கு தவ மையங்கள் எங்கெங்கு உள்ளன, அவற்றை கண்டுபிடித்து தம் மக்களை தவ மையங்களில் சேர்க்கலாம். நல்ல மனிதர்களாக மாற உதவி செய்ய தவ மையங்களும் உண்டு. சோ எண்ணம் நல்ல கெட்ட எண்ணமுடைய எண்ணங்களும் வான்காந்தத்தில் உண்டு, நல்ல எண்ணங்களும் வான்காந்தத்தில் உண்டு என்று நம் சுவாமிஜி கூறியுள்ளார். அதன் காரணமாக தான் காலை பொழுது குருமார்கள் தவம் செய்ய வேண்டும். இந்த உலக சமுதாயம் அழிவுக்கு செல்லாமல் ஆன்ம தூய்மை அடைந்து இறைநிலை வரை உணர வேண்டும் என்று அறிவுரையும் கூறுகிறார்கள். நம் சுவாமிஜி யாரையும் அடக்கி ஆளக்கூடாது, எவரையும் அலட்சியம் படுத்தக்கூடாது என்றும் யாரையும் அதிகார தோரணையில் நடத்தக்கூடாது என்றும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. அத்தை வந்துட்டு நம் பிள்ளைகளுக்கும் நம்ம அதையே நம்ம செயல்படுத்தலாம்.
இதற்கு காரணம் சுவாமிஜி அருமையாக உயர்வாக பெருமையாக நமக்கு ஐந்து ஒழுக்க பண்பாட்டை கூட கொடுத்துருக்காங்க. அது கொடுத்தாக்க ஆனா நாம என்ன செய்யறோம், நமக்கு ஐந்து ஒழுக்க பண்பாட்டை சொல்ல முடியாமலோ இல்ல நேரம் தவறியோ இதை நம்ம சொல்லாத விட்டுடுறோம். இதனால என்ன ஆயிடுச்சு, சுவாமி இத்தையும் கண்டுபிடிச்சி அத்தையும் என்ன மாற்றிட்டாங்க, ரெண்டு ஒழுக்க பண்பாட்டாக மாற்றி கொடுத்தார்கள். இந்த எண்ணத்தை நாம் நினைவு கொண்டு பிற்காலத்தில் என்னுடைய எண்ணமாக இருக்கட்டும் என்ற நினைப்பில் பிற்காலத்தில் என்ன நடக்கும் என்று நம் சுவாமிஜி மகான் அவர்கள் உணர்ந்து அதற்கு நமக்கு இரண்டு ஒழுக்க பண்பாட்டை கொடுத்து இருக்கிறாங்க. சோ இதை என்ன நம்ம செய்யணும்னாக்கா, இந்த பரிணாமத்தில் வந்த பிறவி தொடரில் எண்ண பதிவுகள் மனிதனிடம் இருக்கும். பிறவி தொடராக பரம்பரை பரம்பரையாக இருக்கும். அவற்றை ஆழ்நிலை பதிவுகள், லேட்டன்ட் பதிவுகள், மேல்நிலை பதிவுகள், பென்டென்ட் பதிவுகள் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. தீய குணங்கள் உள்ளே அடங்கி இருக்கும் போது நற்குணங்கள் செயலுக்கு வந்து கொண்டு இருக்கும். அப்பொழுது நல்லதையே செயல்வான், நல்ல மனிதனாகவே அவனுடைய எண்ணங்களும் மாற வழிவகு உண்டு. உள்ளே அடுக்கி இருக்கும் தீய குணங்கள் தீய செயல்களையும் விரிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கலாம். அவை கருமயத்தில் மட்டும் ஆழ்நிலை பதிவாக அவனின் வித்துவின் மூலமாக பிறவி தொடராக தோன்றிக் கொண்டே இருக்கும். குழந்தைகளிடம் அந்த எண்ணங்கள் எழுச்சி பெறும் போது டாமினேஷன் பெறும். அந்த எண்ணம், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே செயலுக்கு வந்துவிடும். அதனால் அந்த குழந்தைகள் அவர்களின் பெற்றோர்கள் செய்ய முடியாமல் விட்டு விட்ட தீய செயல்களையும் இந்த இந்த பிள்ளைகள் செய்வார்கள். எப்படின்னு சொன்னாக்க, உதாரணத்துக்கு ஒரு சுவாமி ஒரு உதாரணம் சொல்லலாம். அதே போல நல்ல எண்ணங்கள் எல்லாம் ஒருவரிடம் அடக்கமாகவும் இருக்கலாமே. எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருவர் கசாப்பு கடை வைத்திருக்கிறார் என்று இரு நினைச்சுக்கோங்க. அவர் மனதில் தூய்மையான பணி செய்து நல்ல எண்ணமே மேலோங்கி இருக்கலாம் அவர் அப்படியே நினைச்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். அப்போது அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல எண்ணத்தையே பதிவாக பெற்றிருக்கும். எந்த எண்ணத்தை மனதில் வைத்திருந்து அதை செயல்படுத்த முடியவில்லையோ அவை கருத்தொடரில் இந்த குழந்தைக்கு வாயிலாக செயலுக்கு வரும்போது அந்த குழந்தை உயர்ந்த எண்ணம் உடையதாகவே இருக்கும். அப்படி இன்னும் ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். நல்ல எண்ணத்தை இந்த பதிவு அந்த கசாப்பு கடைக்காரர் வச்சிருந்தாலும் ஒரு மனசுல இருந்த நல்ல எண்ணங்க இந்த குழந்தைக்கு வந்து நல்ல பதிவுள்ள குழந்தையாக தான் வளருது. இதே மாதிரி ஒரு பூசாரியை எடுத்துக்கலாம். ஒரு பூஜை செய்யும் போது ஒரு பூசாரியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவருக்கு வந்துட்டு நேரம் பூஜைக்கு வருவார். வரக்க வரவங்க கிட்ட என்ன நினைச்சுக்கிறாரு, இவர்கிட்ட பணம் இருக்கும், இவர் நமக்கு உதவி செய்வாங்க, இவருக்கு நம்ம இந்த பூஜை சொல்லலாம், இந்த மந்திரம் சொல்லலாம்ன்ட்டு ஒரு தீய எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அதான் அவர் எண்ணத்துல என்ன நினைச்சுக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே அந்த பூஜை செய்யறாருன்னு சும்மா உதாரணத்தான் சொல்றேன். அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாக்கா பிற்காலத்தில் அந்த குழந்தை என்ன ஆயிடும், அவருக்கு பிறக்கிற குழந்தை பணம் பறிக்கிற குழந்தையாகத்தான் இருக்கும். அது அந்த முதலிடத்துல அந்த தீய பதிவு அவர் தவிர்க்க முடிய வேண்டும் என்றாலும் தவத்தின் விளைவறிந்த விழிப்பு நிலையில நின்று செயலுக்கு உரிய விலையை வினையை கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சு தீய பதிவுகளை எழாத மாதிரி அத்தை எழாத வண்ணம் நற்பண்பும் பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். இதனை மனவளக்கலையில நாம கத்துக்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது என்ற அறிவாகத்தான் இதனை பரிணாமங்களுக்கு வருகின்றன. இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னா அறிவு மயம் இருக்குது. அதை வந்துட்டு பரிணாமத்தில் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவற்றை ஐந்து அறிவு விலங்குகளுக்கும் இருக்கிறது. மனிதருக்குள்ளமும் ஆறாவது அறிவாக மறைப்பொருளாக மனம் என்ற ஒன்று அறிவு இருக்கிறது. மனிதன் ஆகாயத்தில் பறக்க வேண்டும் என்று அவசியமில்லை, அதற்காக ரெக்கை வேண்டும் என்றும் அவசியமில்லை. இந்த எண்ணத்தில் விளைவாக கருத்தொடரில் இன்னும் ஒரு ஜீவன் இருக்கையுடன் உருவாக வேண்டும் என்று அவசியம் இல்லை. கருமயத்துல போய் மறுபடியும் சேர்ந்து மறுபடியும் பொறுக்கணுன்ற அவசியம் இல்லை. மனிதன் தன்னுடைய ஆறாவது அறிவை கொண்டு செயலாக்கி உருவாக்கிய கருவின் மூலமாக ஆகாயத்தில் பறக்கிறான். இதற்கு மேலாக என்னென்ன அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதற்கு ஆறாவது அறிவு கருவியாக வைத்துக்கொண்டு பல உபகரணங்களை உபயோகித்து உற்பத்தி செய்து சக்தி இந்த மனிதனுக்கு வந்து விட்டது என்றால் அவன் பல கருவிகளை கொண்டு ஆகாயத்துல பறிக்கிற மாதிரி இப்ப இன்னைக்கு சயின்ஸ் வந்துட்டு முன்னேறி இருக்கிறது. மனிதன் வந்துட்டு இவ்வளவு அறிவாக திகழ்கின்றான். இதற்கு மேலும் தொடர்ந்தால் மற்றும் இப்பிரபஞ்சத்தில் இடமில்லை என்ற அறிவு வளர்ச்சி மட்டும் கருமையத்தை நோக்கி இறையுணர்வு பெறும் வகையில் நாம் வளர்த்து கொண்டே இருக்கணும். பரிணாமத்துல நம்ம இன்னும் முன்னுக்கு ஏறணும் என்ற அறிவுல தான் நம்ம வளர்ந்துகிட்டே இருக்கணும். இப்ப இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்றோம். ஒரு குற்றவாளி நீதிபதி சிறை தண்டனை தர்றாருன்ட்டு வச்சுக்கலாம். அவனுக்கு இந்த குற்றம் அவன் பாவம் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்குறாரு. அந்த ஜட்ஜு கொடுக்கறது வந்துட்டு குற்றவாளி வந்து நீதிபதி கொடுக்கறது அது பாவம் ஆகாது. ஏன்னாக்கா அவன் வந்துட்டு ஏன்னாக்கா மனப்பிணக்கோ பகையோ அங்க அந்த நீதிபதிக்கு இல்ல. குற்றவாளி ஒருவன் தான் செய்த குற்றத்தை உணர்வதற்கு எவ்வளவு காலமாகும் என்று கணக்கு போட்டு அவன் திருந்துவதற்கு உண்டான பயிற்சி திட்டம் தான் தண்டனை என்பது. அவரு சிறை தண்டனை என்று கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. தண்டனை என்பது குற்றவாளி திருந்துவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக திருந்தும் வரை சமுதாயத்தில் மீண்டும் தவறு செய்வா செய்யாமல் இருப்பதற்கு ஒரு தடையாக இருக்க சட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விதிமுறையாகும். அதுதான் அவனுக்கு தண்டனை என்று கொடுக்குறாங்க. அது பாவம் ஆகாது. ஒருவன் குற்றம் புரிவதற்கு அவனை சரியாக வளர்க்காத சமுதாயம்தான் காரணம். அப்படி அவன் திருந்தாததுக்கு காரணம் சமுதாயமும் ஒரு ஒரு வகு ஒரு வழியில பார்த்தோம்னாக்கா அதுவும் காரணம். எனவே அவன் திருந்தும் வரை அவனுடைய தேவைகளுக்காகவும் செலவு ஆகுவதை சமுதாயம்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறை கைதி என்றால் அரசாங்க விருந்தினன். குற்றம் செய்தவர்களை திருத்துவதற்கு தான் அது பாவ பதிவு ஆகாது. சோ விழிப்பு நிலையில இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, பழகி கொண்டோம். மற்றவர்களுடைய எண்ண அலைகள் தீமை விளைப்பதாக நமக்கு இருந்தாலும், உணர்ச்சிக்கு ஊக்கம் கொடுப்பவாக இருந்தாலும் அவை நம்மை பாதிக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, நான்கு வானொலி நிலையங்கள் நமக்கு விதவிதமான வேறுபட்ட நிகழ்ச்சியை ஒரே நேரத்தில் ஒலிப ஒலிபரப்பு ஆகிறது என்று வைத்துக் கொள்வோம். நம் ரேடியோவை நாம் எந்த அலை நீளத்தில் வைக்கிறோமோ அது மாத்திரம்தான் அங்க கேட்கும். மற்றவை எல்லாம் வந்து மோதி அவை கேட்காது. அதே போலவே தேவையற்ற அலைகழிப்பும் பாதிப்பும் இல்லாமல் விட்டு விலகி எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலைக்கு ஏற்ப நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும் அதை நினைப்போம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதே செயல் முடியும், செயலாக்க முடியும், செய்ய முடியும் என்ற அளவிலே மன திறமையை வெளிப்படுத்துகிறது இந்த மனித திறமை. அதிகரிக்க அதிகரிக்க நம்ம மனத்திறமை அதிகமாக ஆக ஆக என்ன ஆகும் பார்த்தோம்னாக்கா, நம்ம எங்க போனாலும் நமக்காக மற்றவர்கள் தாமாகவே அந்த அலையில கட்டுப்பட்டுட்டு நம் மதிப்பை உணர்ந்து நம்மை புரிஞ்சுக்குவாங்க. அவர்களும் எண் அவர்களும் நம்ம கிட்ட பழகணுன்ற எண்ணம் தோன்றும். எங்க போனாலும் நமக்கு வெற்றியாகவே இருக்கும். அப்படி எங்கேயாவது வெற்றி இல்லாமல் தடை ஏற்பட்டாலும், நமக்கு எங்க வெற்றி கிடைக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம்னாக்கா, அந்த தடையினால் நமக்கு கெடுதல் கிடையாது. நம்மை திருப்பி விடுவதற்காக இந்த அலை நீளத்திற்கு தேவையில்லாத இருந்தா கூட அது அப்படியே அந்த ஃப்ரீக்வன்சி அப்படியே தள்ளி போயிடும். அதனால் அந்த வேலை நடக்கவில்லை, நமக்கு நிறைவேறல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம என்ன பண்ணோம், சும்மா இருந்துடணும்.
அப்படின்ட்டு எண்ணிக்கிட்டு அமைதி அடைஞ்சிட்டா எக்காலத்தில் எந்த சூழ்நிலை எந்த ஃப்ரீக்குவன்சிக்கு அந்த வேலை நடக்க வேண்டுமோ அது தானாகவே நடந்துடும். நம்ம ஒண்ணு போய் தேடி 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 அலகழிக்கிறதோ கவலைப்பட்டுக்கிறதோ அவசியம் இல்லை. இந்த எண்ணத்தை நல்லா வச்சுக்கிட்டோம்னா தானாகவே நடக்கும். ஆகையால் இரையாற்றல் என்பது சொல்லக்கூடிய பிரபஞ்சம் நிறைந்திருக்கக்கூடிய அதே அறிவுதான் எங்கேயும் இருக்கிறது. அது தொகுப்பறிவு. அதனால் அந்த இடத்திலிருந்து நாம் எண்ணிய எண்ணத்திற்கு ஏற்ற காலமும் வேகமும் வரும்போது அது தானாகவே மலர்ந்து செயலாகுகிறது. மனிதர்களிடம் நினைப்பதும் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம நினைச்சுக்கலாம். இந்த உரையை நானு முடிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மிக சிறப்பான உரையை அளித்தீர்கள். மிக்க நன்றி அம்மா.
Thank you. நன்றி.
தற்போது கேள்வி பதிலுக்கான நேரம். அன்பர்கள் தங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். கேள்வி கேட்க விரும்புபவர்கள் ஹேண்ட் ரைஸ் பட்டனை ஆன் செய்யுங்கள். கேள்விகளுக்கு நீங்கள் தயாராவதற்கு முன்பாக இன்றைய அறிவிப்புகள். மாலை நான்கு பதினைந்துக்கு ஒன்பது மைய தவம் கன்னட மொழியிலே, நான்கு நாற்பத்தி எட்டு நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு நூற்றி எட்டு முறை உலக நல வாழ்த்து, நான்கு ஐம்பத்தி ஐந்துக்கு அபியாச யோகா லீட்ஸ் டு பர்ஃபெக்ஷன் என்ற தலைப்பிலே SKY Prof. Kantharaj அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். நாளை மதியம் இரண்டு மணிக்கு SKY Prof. திரு லட்சுமிபதி அவர்கள் முக்தி என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார். நாளை மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்திற்கு கன்னட மொழியிலே SKY Prof. ஸ்ரீமதி பிரம்மா ரம்பா அவர்கள் let's meditate என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறார். தற்போது கேள்வி பதிலுக்கான நேரம். அம்மா யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாமா? நிகழ்ச்சிகளை முடிச்சுக்கலாங்களா?
ஓகே மேடம், முடிச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பினை கொடுத்த உங்களுக்கும் தனபதி சார் அவர்களுக்கும் சோனல் மீட்டிங் எல்லா அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா, வாழ்க வளமுடன். நிகழ்ச்சிகளை நிறைவு செய்வதற்கு முன்பாக நினைப்பது நடக்கும் என்ற தலைப்பிலே உரையாற்றிய SKY Prof. Jayalakshmi அவர்களை மன்ற முறைப்படி வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். நாம் அனைவரும் துரிய நிலைக்கு வந்துவிடலாம். தவம் மற்றும் சிறப்புரையாற்றிய SKY Prof. Jayalakshmi அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்தம் உடல் நலம் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்தம் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன்.
இன்றைய ஆத்ம சங்கம நிகழ்ச்சிக்காக இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மனவளக்கலை அன்பர்களும் அவர்களின் குடும்பங்களும் வாழ்க வளமுடன். கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து தவ மையங்கள், அவற்றின் பொறுப்பாளர்கள், அவர்களின் குடும்பங்கள் வாழ்க வளமுடன். இந்நிகழ்ச்சி நடைபெற உறுதுணையாக இருக்கின்ற உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் கர்நாடக மண்டலத்தின் ஸ்மார்ட் துணைத் தலைவர் அவர்கள் வாழ்க வளமுடன். உங்களிடம் இருந்து விடைபெறும் முன்பாக உலக நல வாழ்த்து. நாளை மீண்டும் இரண்டு மணிக்கு இறையோடு இணையலாம் வாருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.